ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு சொந்தம் என்று சொல்றதாக இருந்தால் அவருடைய மனைவியும் அவருடைய அன்பு மகளும் தான். அந்த விவசாயி எதையும் பெருசா எதிர்பார்க்க மாட்டார். அவருக்கு தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருந்தா போதும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய குடும்பத்துல சந்தோஷம் குறைவதை உணர்கிறார். கடந்த இரண்டு வருஷமாகவே தன்னுடைய கிராமத்தில் சரியான மழை இல்லை. சரியான மழை இல்லாத காரணத்தினால சரியான விளைச்சல் இல்லை. விவசாயத்துல பெரிய நஷ்டம் அடைகிறாரு. இதுக்கப்புறம் விவசாயம் பண்றதா இருந்தா அவங்க இதுவரைக்கும் சேர்த்து வச்ச பணத்தை வச்சுதான் பண்ண முடியும். ஆனால் அதுதான் அவங்களுடைய கடைசி வாய்ப்பு. இந்த தடவையும் மழை வராம நஷ்டமாச்சுன்னா இந்த விவசாயி மட்டும் இல்ல, இந்த கிராமத்துல இருக்கிற யாருக்குமே உணவு கிடைக்காது. அதனால இந்த சூழ்நிலையை நாம சரியா பயன்படுத்திக்கணும் என்று சொல்லி ஊர்ல உள்ள எல்லா மக்களும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுக்கிறார்கள். நமக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ரெண்டு நாள் கழிச்சு நாம விவசாயத்தை ஆரம்பிக்க போறோம். ஆனா அதை பண்ண ஒரு சொட்டு தண்ணீர் கூட நம்ம ஊர்ல இல்ல. நமக்கான கடைசி நம்பிக்கை கடவுள் மட்டும்தான். இன்னும் ரெண்டு நாளைக்கு மூணு வேளை எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல இருந்து இறைவனை வேண்டுங்க அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறார்கள். அடுத்த நாள்ல இருந்து எல்லாருமே இறைவனை நோக்கி துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விவசாயியும் அந்த இறைவன் கிட்ட வேண்டான், இறைவா, என் வாழ்க்கையில நான் நிறைய பார்த்துட்டேன். என்னுடைய அன்பு மகள் வாழ்க்கையில எதையுமே பார்த்ததில்லை. அவளுடைய சந்தோஷத்துக்காக நான் கேட்கிறேன். மழை இருந்தாதான் நாங்க விவசாயம் பண்ண முடியும். அதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம். எங்களை கைவிற்றாத கடவுளே அப்படின்னு அந்த விவசாயி வேண்டினார். அதே நேரம் அவனுடைய மகளும் வேண்டா, இறைவா, எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, தயவு செஞ்சு எங்க அப்பாவுக்காக மழையை கொண்டு வா கடவுளே. நாங்க மட்டும் இல்ல, எங்க ஊர்ல இருக்கிற எல்லாருமே தண்ணீர் இல்லாம கஷ்டப்படுறாங்க. பாவப்பட்ட எங்களை கண்ணோக்கி பார்க்க மாட்டியா இறைவா அப்படின்னு வேண்டியே ரெண்டு நாட்கள் நகருது. இந்த விவசாயி மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அவர்கள் சொன்ன மாதிரி மூணு வேளை அந்த இறைவன் கிட்ட நம்பிக்கையோட வேண்டாங்க. ரெண்டு நாட்கள் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில அந்த விவசாயி தன் வீட்டுல இருந்து வெளியே கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது தன்னுடைய அன்பு மகள் எங்கப்பா போறீங்க அப்படின்னு கேட்க, நம்ம நிலத்துல கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு அப்பா சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு அந்த விவசாயி சொல்ல, அப்பா நானும் உங்க கூட வரம்பா அப்படின்னு அந்த மகள் சொல்கிறாள். சரி வான்னு சொன்னதும் அந்த அன்பு மகள் தன் கையில ஒரு கொடையையும் எடுத்துட்டு வரா. அப்போது அந்த விவசாயி, எதுக்குமா இப்ப கொடையை எடுத்துட்டு வர, வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதுன்னு சொல்லியா எடுத்துட்டு வருகிறாய் அப்படின்னு அந்த விவசாயி கேட்க, அந்த மகள் சொல்றா, மறந்துட்டீங்களாப்பா, ரெண்டு நாள் முடிஞ்சு இன்னைக்கு மூணாவது நாள் நமக்காக அந்த இறைவன் மழையை தரப்போறார். நாம வெளியே போயிட்டு ரெண்டு பேரும் நனைஞ்சிட்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு அந்த மகள் கேட்க அந்த விவசாயிக்கு பெரிய ஆச்சரியம். நமக்கு இல்லாத நம்பிக்கை நம்ம பொண்ணுகிட்ட இருக்குதேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். ஆனா வானத்தை பார்க்கும்போது அந்த நம்பிக்கை உடையிற மாதிரி தான் இருந்துச்சு. மழை வர்றதுக்கு எந்த விதமான அறிகுறியும் இல்லாம சூரிய வெளிச்சம் அந்த கிராமம் முழுக்க பரவி இருந்துச்சு. இருந்தாலும் தன் மகளோட நம்பிக்கையை உடைக்க கூடாதுன்னு சொல்லி கையோட குடையை எடுத்துட்டு அந்த விவசாயியும் அந்த மகளும் கிளம்பி போறாங்க.
நிலத்தை போய் அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த விவசாயி தன்னுடைய வேலையை தொடங்குறாரு. வேலையை தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே மேகமூட்டங்கள் அதிகமா வருது. மழைக்கு உண்டான அறிகுறிகளை அந்த விவசாயி பார்க்கிறார். அவருடைய கண்ணை அவராலேயே நம்ப முடியல. ரெண்டு வருஷம் கழிச்சு மழையை பார்க்கிற விவசாயிக்கு ஆனந்த கண்ணீர் தான் வருது. தான் வச்ச நம்பிக்கையை விட என் மகள் வச்ச நம்பிக்கையினாலதான் மழை வந்துச்சுன்னு நம்பினாரு. இந்த கதையில இருந்து நாம ஒன்ன புரிந்து கொள்ளணும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மோசமான நாட்களை நாம சந்திச்சாலும் நம்மளுடைய நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை முன்னோக்கி கொண்டு போகும். அந்த நம்பிக்கை கடவுள் மேல மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க மேலையும் இருக்கலாம். இது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆட்களுக்கும் பொருந்தும். நாம ஒரு விஷயத்துக்காக முழு முயற்சியா கடுமையா செயல்பட்டிருப்போம். ஆனா அதுல கொஞ்சம் கூட மாற்றம் ஏற்படாம இருக்கும். அந்த நேரங்கள்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் ஒரு எளிமையான பாதையை தேர்ந்தெடுத்து நல்ல இடத்துக்கு போயிருப்பாங்க. நிறைய பணம் கூட சம்பாதிச்சிருப்பாங்க. அவங்க நல்லா இருந்துட்டு போகட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்றதுக்காகவே நம்மள பல நேரங்கள்ல வார்த்தைகளால காயப்படுத்துவாங்க. நாம எவ்வளவு முயற்சி பண்றோம், எதுக்காக முயற்சி பண்றோம் அப்படின்றது அவங்களுக்கு புரியவே புரியாது. முயற்சி பண்றவனை முட்டாள்னு நினைக்கிறதும் தோல்வியுற்றவனை சோம்பேறின்னு நினைக்கிறதும் புதுசா என்ன? வாழ்க்கையில எது வேணும்னாலும் இல்லாம போகலாம். நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் காணாம போகலாம். நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்காம போகலாம். எது போனாலும் உங்க நம்பிக்கையை மட்டும் கைவிடவே கூடாது. சுத்தி இருக்கிறவங்க சொல்ற வார்த்தையை கேட்கும் போது நாம எதுக்குமே லாயக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரத்தான் செய்யும். இது யதார்த்தமான விஷயம்தான். அந்த நேரத்திலையும் தன்னம்பிக்கையோடு இருக்கிறது தான் உங்களை மேலும் வலிமைப்படுத்தும். களத்துல இருக்கிற ஒரு போராளி கையில பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சுக்கிட்டு, உடல்லையும் தலையிலையும் பெரிய பெரிய கவசங்களை உடுத்திக்கிட்டு, தனக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல படை வீரர்கள் இருக்கிறாங்க என்ற எண்ணத்துல தைரியமா நிக்கிறதுக்கு பேரு வீரமா? இல்ல கையில எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாம உடல்ல எந்த விதமான கவசங்களையும் உடுத்தாம தனியா ஒத்தாளா தைரியமா நிக்கிறதுக்கு பேரு வீரமா? அதேவேளை பணமில்லாத நேரங்கள்ல தான் மற்ற மனிதர்களோட உண்மையான முகத்தை பார்க்க முடியும். மோசமான தருணங்கள்ல இருக்கும்போது கூட நேர்மறையா சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. நீங்க எதை அதிகமா சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். எனக்கு எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில நான் நல்ல இடத்துக்கு வரவே மாட்டேன், நானே வரணும்னு நினைச்சாலும் என் குடும்பத்துல இருக்கிறவங்க விடமாட்டாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் உங்க வாழ்க்கையாக அமையும். நம்பிக்கை தான் உங்களை செயல்படுத்துது. அந்த செயல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குது. நீங்க பிரபஞ்சத்தை நம்புங்க, அல்லது கடவுளை நம்புங்க, அல்லது உங்களை நம்புங்க. ஆனா நம்புங்க, எனக்கு இது கண்டிப்பா கிடைக்கும், என்னால கண்டிப்பா இதை சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் தான் உங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகுது. உங்களை யாரும் மதிக்கலையா? நீ ஒரு நல்ல இடத்துல இல்ல, உனக்கு ஒரு சரியான வேலை இல்ல, நீ நிறைய பணம் சம்பாதிக்கல அப்படின்னு சொல்லி உங்களை அவமானப்படுத்துறாங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப சரியான பாதையில போய்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். உங்க குறிக்கோளை நோக்கி போகும்போது சந்தேகத்தையும் கூட சேர்த்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வருகிற சின்ன சின்ன தடைகளை கூட பெரிய மதில் சுவர் மாதிரி தான் நீங்க பார்ப்பீங்க.
அதுவே தன்னம்பிக்கையோட தைரியமா அந்த குறிக்கோளை நோக்கி போகும்போது பெரிய மலை கூட உங்களுக்கு சாதாரணமா தான் தெரியும். வெற்றி அடையுற வரை பல பேர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை தடுக்கவே முடியாது. அந்த வார்த்தைகளை தடுக்க ஒரே வழி உங்க வெற்றி மட்டும்தான். உடம்பு சரியில்லைன்னா மாத்திரையை எடுத்துக்கிறோம். அந்த மாத்திரைகளை சாப்பிடும்போது இதை சாப்பிட்டா மட்டும் என் உடல்நிலை சரியாயிடுமா அப்படின்னு நினைச்சு சாப்பிட்டா உங்க உடம்புல இருக்கிற அந்த மாத்திரை கூட செயல்படாது. நம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. தோல்விக்கு மேல தோல்வி வரும்போது நம்ம நம்பிக்கை கம்மியாகத்தான் செய்யும். இந்த தோல்விகள் எல்லாமே உங்களை செதுக்கக்கூடிய ஒரு பாடம். சில பேர் இருபது வயசுல கல்யாணம் பண்ணிடுவாங்க, சில பேர் இருபத்தி ரெண்டு வயசுல வேலைக்கு போயிடுவாங்க, சில பேருக்கு முப்பத்தி ரெண்டு வயசுல தான் கல்யாணம் ஆகும், சில பேருக்கு இருபத்தெட்டு வயசுல தான் வேலையே கிடைக்கும். யார் யாருக்கு எந்த நேரத்துல என்ன கிடைக்கும்ன்றது நம்ம கையில ஒண்ணும் இல்ல. நம்ம கையில இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அது நம்பிக்கை. நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையை நகர்த்தவே முடியாது. நம்பிக்கை தான் எல்லாமும். நம்பினால் நடக்கும். நம்பிக்கை உங்கள் கனவு கதவுகளை திறக்கும். இது போன்ற தன்னம்பிக்கை மற்றும் ஆன்மீக கதைகளை கேட்பதற்கு எமது UL payanam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.